We lead the web news.
பூநகரியில் வந்து போச்சு.
ஓ.
பங்காளி வந்து ட்ரையும் பார்த்துக்கிறாங்க. ஆனால் பொது தேர்தலுக்கு போக இயலாது. பொது தேர்தலுக்கு போகிறதா இருந்தால் நமக்கு தெரியும், இப்போ தேர்தல் ஆணையம் சொல்கிறது நமக்கு 66 நாள் வேண்டும்.
ம்.
66 நாள் சொன்னால் உங்களுக்கு ஜூன் மாதம் ஆகும்.
ம்.
ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்.
ஆகஸ்ட்.
இது என்னத்தை செஞ்சாலும் கூட ஜனாதிபதி தேர்தல் அக்டோபர் 15ஆம் தேதிக்கு முன்பு நடத்தப்பட்டே ஆகணும். அதில் தப்பி போட இயலாது.
ம்.
அப்போ அதனால ரெண்டும் ஒன்றா கிளாஸ் பண்ணுமா இருந்தால் அது பெரிய ஒரு பிரச்சனையும் ஆகும். அடுத்து இப்படியாப்பட்ட நேரத்தில் ஏன் பொது தேர்தலை நடத்தணுங்கிறது மக்களுக்கு ஒரு கேள்வியும் வரலாம். பொது தேர்தல் உண்மையிலேயே அடுத்த வருஷம் தான் நடத்தணும்.
ம்.
அப்போ மக்களுக்கும் தெரியுது என்னன்னு கேட்டால் நடக்கணும். அப்படியாக இருந்தால் உண்மையிலே இதில் அரசியல் ரீதியான கேம் தான் இருக்குது. நாங்கள் போகிறது இல்லை. எந்த தேர்தல் வச்சாலும் கூட நாங்கள் ஓகே, ரெண்டுக்கு எல்லாத்துக்கும் ஓகேன்னு கேட்டால் நாங்கள் கடந்த 2 வருடத்துக்கு மேலே நாங்கள் தேர்தலுக்கு ரெடியாக தான் இருக்கோம்.
ம்.
அதை இலக்கு வச்சு தான் நாங்கள் வேலைகள் செஞ்சோம். அதை இலக்கு வச்சு தான் எங்களோட போராட்டங்கள் அமைஞ்சது. பலவீனமான மாவட்டம் இந்த மன்னார் மாவட்டம். உடனே தானே பெரிய பலமான நிலைமையிலே இல்லை. நாங்கள் ஓரளவுக்கு நீங்கள் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட ஓரளவு நம்ம மேலே வந்துட்டோம், நல்ல போதாது.
ம்.
அப்போ நாங்கள் பார்க்குறோம் என்னன்னு கேட்டால், அப்போ அப்படியாக இருந்தால் உண்மையிலேயே மன்னார் மாவட்ட குழு அதனுடைய வரவழைச்சு ஒரு சின்ன கூட்டம் செய்து அதன் மூலமாக நம்மளோட வேலைகளை கொஞ்சம் மேலே தூக்கணும், மக்கள் மத்தியில் போகணும், மக்களோடு பேசணும், மக்கள் சிவில் அமைப்புகள் எல்லாரையும் சந்திப்போம் என்று நாங்கள் முடிவு. அதே நேரத்தில் அரசியல் கட்சி தலைவர்களையும் சந்திக்கிறதுக்கு நம்ம முடிவெடுத்தோம். அப்போ அடுத்த மாதம் 11ஆம் தேதியிலிருந்து ஒரு 3 நாளைக்கு அவங்க வடமாகாணத்தில் இருக்கிறார். அப்போ அந்த டைமில் போய் கேட்ட நாளைக்கு என்ன 25ஆம் தேதி எங்களுக்கு ஒரு சந்திப்பு உண்டு, முடியுமா இருந்தால் நல்ல மனுஷன் நாங்கள் பார்த்து இருந்தாலும் 25ஆம் தேதி காலையில் அவருக்கு பெண்கள் மகாநாடு இருக்கு வருவாங்க.
ஆ. எத்தனை மணிக்கு? ஈவினிங்.
ஈவினிங் தான் சரியா. அதை முடிச்சுட்டு தான் இங்கே வாரம். அப்போ வாரத்துக்கும் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் சரியாக தான் டைம் இருக்குது. சந்திச்சு அதே நேரத்தில் ஏனைய சந்திக்கும் பொழுது அவங்களையும் சந்திச்சு அது வந்து பொதுக்கூட்டம் இல்லை.
ஒரு டிஸ்கஷன்.
பொது டிஸ்கஷன் செய்யும் பொழுது அதை இதை விட கொஞ்சம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று வரும், பரஸ்பரம் நம்பிக்கையும் வரும்.
கொஞ்சம்.
ஏன்னா அப்போ அந்த நம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தேவை. அநேகர் தனித்தனியாக சந்திக்கின்ற பண்ற வேலையை செய்து கொண்டோம். அதே நேரத்தில் பேங்க் அண்ட் ஃபைனான்சியல் ஃபோரம்னு சொல்லி ஒன்று அமைச்சு அதில் பேங்க் அண்ட் ஃபைனான்சியல் செக்டரில் இருக்கின்ற ஆட்களை நம்ம சந்திக்கிறதுக்கான பெரிய வேலையை செய்து கொண்டோம். யாழ்ப்பாணத்தில் நம்ம 1000 பேருக்கு மேலே கலந்து கொண்டாங்க. யாழ்ப்பாணத்தில் நம்ம பேங்க் அண்ட் ஃபைனான்சியல் இதில். அப்போ நாங்களும் நினைக்கலாம் கேட்டால் எங்களுக்கு அது வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஒரு புதிய அனுபவம். நாங்கள் நல்லா பெரிய வேலையை கொஞ்சம் செய்தோம். ஆட்கள் சந்திச்சோம், கதைச்சோம், கதைச்சு முண்டு முண்டு ஆன்லைனில் இதில் கதைச்சு அதுக்கு பிறகு மீட்டிங்கை போட்டு கொண்ட பிறகு மீட்டிங் கொஞ்சம் நாங்கள் நல்லா ஓ நல்ல க்ரௌட் நல்ல.
நல்ல க்ரௌட் இருந்தா அடையாளம் காணப்பட்ட பிரச்சனைகள் ஒன்று வந்து காற்றாலை உயர்மின் திட்டம்.
ஆ ஆ ஆ ஆ
அது திட்டங்கள்னு சொல்கிறேன், ஒரு ஆள் இல்லை, ஒரு 4 பேருக்கிட்ட அதை செய்கிறாங்க.
ம்
திட்டம் வந்து கனியமண் அகழ்வு திட்டம் என்கிற திட்டங்கள், அதுவும் கம்பெனிகள் செய்யுது.
சூப்பர்.
அடுத்து வந்து காணி அபகரிப்பு.
ஆ
காணி அபகரிப்பில் தனியார் பழைய உறுதிகள், அந்த வாழையடி வாழையாக இருந்தாக்கிற உறுதியில் அதை பொய் உறுதி எழுதி தனியார்கள் பறிக்கிறாங்க.
ம் ஆ ம்
அது அரசாங்கத்துக்கு தெரியும், அவங்களும் கண்மூடி இருக்கு. அரசாங்கமும் தங்களுடைய தேவைன்னு சொல்லி பல திட்டங்களுக்காக மக்கள்கிட்ட காணிகளை, மக்கள் பாவிச்ச காணிகளை அடையாளப்படுத்துகிறாங்க. இது வரைக்கும் எங்களோட மாவட்டத்தில் 4000 குடும்பங்கள் காணி இல்லாமல் இருக்குது. அப்ளை பண்ணிக்கிறாங்க ஜிஏ, அவங்களுக்கு காணி கொடுக்குற காணி இல்லை.
ம்
ஆனால் ஃபாரஸ்ட் வந்து கல் போடுது, அரசாங்கம் தேவைகள் காணி எடுக்குது. ஆனால் இவங்களுக்கு காணி இல்லை. 4000 பேருக்கு 800 பொடியங்க பிள்ளைகள் காணிக்கு கேட்டு விண்ணப்பம் கொடுத்துருக்குறாங்க தங்க சுயதொழில் தொடங்குறதுக்கு. அது காணி கொடுக்க காணி இல்லை. அப்போ இதெல்லாம் இல்லாத விதத்தில் வேறு வேறு இல்லீகலான திரைமறைவான திட்டங்களை காணிகளை ஒதுக்குறாங்க. இது மூன்றாவது பிரச்சனை. மற்றது காடழிப்பு.
பாரு.
காடழிப்புன்னு மரங்கள், பெரிய மரங்கள் வெட்டுறாங்க. அதே நேரத்தில் இங்கே எங்களோட 20 வருஷம் வளர்ந்து நிற்கிற பல மரமெல்லாம் வெட்டுறதுக்கு இருக்கிறாங்க. மற்றது கண்ணாப்பத்தை, சுற்றி இருக்கிற கண்ணாப்பத்தையெல்லாம் வெட்டுறாங்க.
ம்
யார் ஒருத்தரும் கேட்கிற இல்லை.
ம்
நாலாவது அஞ்சாவது பிரச்சனை, இந்த இளையோருக்கு, பட்டதாரிகளுக்கு ஒரு ஒழுங்கான வேலை திட்டங்கள், வாழ்வு சம்பந்தமான தொழிற்பயிற்சிகள், அவங்களுக்கு சுயதொழில் ஆரம்பிப்புக்கான எந்த உதவிகளும் இல்லை.
ஆ ம் ம்
ஒதுக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக தான் மன்னார் மாவட்டம் இருக்கு. அடையாளம் காண்ற ஒன்று இல்லை, அவங்களே அடிமாடாக வச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அப்படி ஒரு குறைபாடு கனவருடமா இப்போ இல்லை, கன வருடங்களாக இருந்து வருது. நான் ஐந்தாவது, நாங்கள் ஆறாவது பார்க்கலாம். பாடசாலையில் மிகப்பெரிய குறைபாடு. கொழும்புல இருக்கிறது, புத்தளத்தில் இருக்கிறது, சிலாவ பக்கம், கோல் பக்கம் அங்கால இருக்கிற பாடசாலையிலையும் எடுத்து மன்னார் இருக்கிற பாடசாலை பார்த்தா 30 விதமான வளங்களோடு தான் இருக்குது. அங்கே 100 வீதம் நிறைவாக இருக்குது.
ம்
அப்போ இந்த எங்களோட மக்கள் அப்படியான ஒரு இது இருக்கா?
ம்
அதிகமான பாடசாலையில் மண்டபங்கள்லாம் இல்லை, இல்லை இதில் கிடக்கு நிலத்தில் நிகழ்ச்சி நடக்குது.
ம் ம்
அதை அப்படி கிடக்கிறதுக்கு என்ன இது இருக்குது? அப்படி ஒன்றும் இல்லையே. அப்போ பாடசாலையில் வந்து பௌதிக வளங்கள் இல்லை, கட்டடங்கள் இல்லை, அதுகள் இல்லை. அதே நேரத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை நிறைய இருக்கு.
ம்
அதை பற்றி யாரும் நினைக்கிறது.
ம்
கதைச்சிட்டா அவர் ஆசிரியர் இங்கே கொண்டு வந்துட்டா அவர் அரசியல்வாதிகளை பிடிச்சி மாற்றம் எடுத்து போயிடுவாங்க.
மாட்டு ஓடிடுவார்.
அது ஆறாவது பிரச்சனை, மிகப்பெரிய. மற்றது ஏழாவது வந்து இந்தியா இழுவை படகு. அது வடியாக தடுக்கலாம், பேச்சுவார்த்தையின் மூலம் வடியாக அது இல்லாமல் செய்யலாம். ஆனால் பேச்சுவார்த்தையில் யார் இறங்குறது, என்ன மாதிரி இறங்குறது, அந்த திட்டம் ஒரு தட்டியும் இல்லை. திட்டம் நான் சொன்னேன், நாங்கள் வாரோம் கதைக்கிறதுக்கு, நாங்கள் வாரோம், திட்டத்தோடு வாரோம், எந்த விதமான இதுவும் எடுக்கல. எங்களுக்கு வளம் அழிஞ்சிக்கிட்டே போய்க்கிட்டு இருக்கு, வளம் இல்லாமல் போய்க்கிட்டே இருக்கு. அது நாங்கள் ஏழாவது எட்டாவது பார்க்கலாம். எங்களோட வளங்கள் எல்லாம் அழிக்கப்படுது, வளங்கள் எல்லாம் திட்டமிட்டு அழிக்கப்படுது. காடு அழிக்கப்படுது, நிலம் அழிக்கப்படுது. எங்களுடைய பிள்ளைகளுடைய வளங்கள் அது ஒரு 30 வயது போனால் அப்புறம் வேலை செய்யலாத. இப்போ கேம்பஸ் பாஸ் பண்ணி வந்து கேம்பஸ் கிராஜுவேட் எடுத்து வந்து 5 வருஷம் 7 வருஷம் வேலை இல்லாமல் இருக்கிறவனை அவனோட வளம் அவனோட இதெல்லாம் போயிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கடல் வளங்கள் இருக்கிற இதுகளில் இல்லீகலாக கொடுக்குறாங்க சொல்லி, மற்ற என்வாயர்மெண்ட் இதை அந்த சட்டங்களை மீறணும்னு சொல்லி அது இப்போ வழக்கில் இருக்குது. இப்போ குப்பாண்ட முடியாத நிலையில் இருக்குது.
பரவாயில்ல, தீவுக்கு ஏற்பட போகிற பாதிப்பு. இதில் கட்சி ரீதியான கொள்கையாக உங்கள்கிட்ட இருக்க கொள்கை என்ன? உங்களோட கொள்கையில் எனக்கு 2-3 உடன்பாடு இருக்குது. வளங்களை விற்கிறது, இன்னொருக்கு அந்நியனுக்கு விற்கிறதை நீங்கள் எப்பவுமே விரும்புகிறீர்கள், அது ஆரம்பத்தில் இருக்குது. அந்த கொள்கையை நிரந்தரமாக கடைப்பிடிக்கணும்னு இந்த கட்சியில் நாங்கள் விரும்புகிறோம். அந்த கொள்கையில் மாறக்கூடாது. அதே நேரம் இந்த தீவில் இருக்கிற வளங்கள் நிச்சயமாக அது பாதுகாக்கப்படும் அரசாங்கத்தாலேயும் சரிதான், இல்லை எந்த நாட்டுக்கும் கொடுக்குறதை எந்த விதத்தையும் அனுமதிக்க முடியாது. நிலப்பாடு என்ன? அனுராட்ட தனிப்பட்ட ரீதியில் இருக்கிற நிலப்பாடு என்ன? இதுக்கு அவர் அந்த ரெண்டு விளக்கம் சொல்கிறத நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதை தான் நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த கனெக்ஷன் ஏற்படுத்தின காரணம் என்ன, பிரச்சனை வெளியே வரணும், அவரை வாயிலிருந்து இதுக்கான பதில் வரணும். அந்த 25,000.
We lead the web news.